இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இன்று தவக்காலத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இன்று நீங்க மேற்கொள்ளக்கூடிய சிலுவை பாதை மற்றும் திருப்பலி, நற்கருணை ஆராதனை அத்தனையும் பேருபலங்களும் ஆசீர்வாதமும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் வந்து சேர உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் நோன்பை பற்றி பேசுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசியை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அவர் தனக்கென்று ஒரு குழுவை அமைத்துக் கொண்டு தனிமையான இடத்திற்கு சென்று பயங்கரமான தவமும் ஜபமும் நோன்பு இருந்தார் என்றால் அது மிகையாகாது. அவருடைய அந்த புதிய முயற்சியையும் தவத்தையும் ஜபத்தையும் நோன்பையும் ஒரு சில இளைஞர்கள் அவரோடு இணைந்து அவரோடு சேர்ந்து அவரை போல வாழ முயற்சி செய்தார்கள். அவர் அசிசி நகருக்கு அருகாமையுள்ள ரிபோ டோர்டோ என்ற இடத்தில் மாட்டு தொழுவத்தில் அங்கு இருக்கக்கூடிய சீடர்களோடு அவர் தங்கியிருந்தாராம். இப்படியாக புதிதாக வந்த ஒரு இளைஞன் பயங்கரமான தவமும் நோன்பும் ஜெபத்துல அவர் ஆழ்ந்து வந்தார். ஒரு நாள் இரவு தூங்குகின்ற போது முணுமுணு சத்தம் கேட்டதாம். ஐயோ நான் சாகப் போகிறேன், ஐயோ நான் சாகப் போகிறேன் என்று இளைஞன் கூற, புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசி தட்டி கேட்டாராம், உன்னுடைய பிரச்சனை என்ன? ஏன்? நான் வயிற்று பசியால் நான் துடிக்கின்றேன் என்று அந்த இளைஞன் கூற, உடனடியாக அனைத்து சகோதரர்களும் இணைந்து சமைத்தார்களாம். சமைத்த உணவை முதலில் பிரான்சிஸ் ஆஃப் அசிசி உண்டார். ஏனென்றால் ஒருவேளை புதிதாக இணைந்த இந்த சகோதரருக்கு உணவு கொடுத்தால் மற்ற சகோதரர்கள் என்ன நினைப்பார்கள்? இந்த சகோதரருடைய நோன்பை பற்றி கேவலமாக நினைப்பார்கள் அல்லது தரைக்குறைவாக எண்ணுவார்கள் என்று தான் முதலில் உண்ட பிறகு அந்த பசியால் பட்டினியால் வாடிய அந்த சகோதரனை எழுப்பி உணவு கொடுத்தாராம். எவ்வளவு சாப்பிட்ட பிறகும் இருக்கக்கூடிய ஆபத்தை போலதான் சாப்பிடாமல் இருந்தாலும் மாபெரும் ஆபத்து. இந்த நாட்களில நாம் நோன்பு இருக்கலாம். எனக்கு தெரிந்த திருமண வயதில் உள்ள ஒரு பெண்மணி நோன்பு இருக்க வேண்டும், திருமண காரியம் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் 2 வேளை சாப்பிடாமல் இருந்தார். கடைசியில் என்ன நிகழ்ந்தது? குருத்து ஞாயிறு அன்று அந்த பவனியிலே அவர் மயங்கி விழுந்து விட்டார். மருத்துவமனைக்கு அவர்களுடைய பெற்றோர்களை அழைத்து சென்று பெற்றோருக்கு 5000 ரூபாய் நஷ்டமானதுதான் மிச்சம். அந்த அளவுக்கு தன்னுடைய உடலை வருத்தி நோன்பிருக்கின்றேன் நோன்பிருக்கின்றேன் இந்த கருத்துக்காக, இதில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ நபர்கள் 2 வேளை சாப்பிடாமலும், அல்லது ஒரு வேளை சாப்பிடாமலும், அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடக்கூடிய நபர்களும், அல்லது 3 நாளைக்கு ஒரு முறை சாப்பிடக்கூடிய நபர்கள் கூட நம் மத்தியிலே இருக்கக்கூடும். உயிருக்கு உடலுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதுதான். இதனால் ஆண்டவர் என்ன கூறுகிறார்? நான் இருக்கின்ற போது உங்களுக்கு எதற்கு நோன்பு என்று கூறுகிறார். நான் உங்களோடு இருக்கின்றேன், மணமகனைப் போல உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், உங்களுக்கு நோன்பு தேவையா என்ற ஒரு கேள்வி இருந்தாலும், அறிவியல் பூர்வமாக நோன்பு இருப்பதால் உடலுக்கும் மனதிற்கும் ஆன்மாவிற்கும் ஒரு நிறைவு காண முடியும் என்பதுதான் நோன்பு. உடல் அளவில் நோய் நீங்குகின்றது. விலங்குகளை பார்த்தோம் என்றால் ஏதாவது ஒரு வியாதி, ஏதாவது பிரச்சனை என்றால் அவைகள் நோன்பிருக்கின்றன, நோயிலிருந்து விடுதலை பெறுகின்றன. உடல் உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுக்கின்ற போது அவை இன்னும் உற்சாகம் ஊட்டுகின்றன. பிறருடைய பசியை என் உடலில் உணர முடிகின்றது. நோன்பினால் வரக்கூடிய உணவை நான் பிறரோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏழை எளியவர்கள் மட்டில் கரிசனையோடு எப்படி வாழ வேண்டும் என்று நான் கற்றுக்கொள்கிறேன். இறைவனை நோக்கி நம்முடைய அகப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. ஐம்புலன்களும் மனமும் நம் கட்டுப்பாட்டுக்குள் வர ஆரம்பிக்கும். என் உடல் சார்ந்த மனம் சார்ந்த சோதனையிலிருந்து வேதனையிலிருந்து இந்த நோன்பு எனக்கு விடுதலை தருகின்றது. ஒரு முறை, 2 வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை நோன்பிருந்து பார்த்தோம் என்றால் அவை அத்தனையும் நமக்கு சக்தியையும் ஆற்றலையும் வல்லமையும் கொடுக்கக்கூடியது. நாம் தேவன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிவாழ்வை தொடங்குவதற்கு முன்பாக 40 நாட்கள் உண்ணாமல் நோன்பிருந்து இறை ஆசிரை பெற்றார் என்றால் அது மிகையாகாது. தன்னுடைய உடலையும் மனதையும் தன்னுடைய ஆன்மாவையும் ஆட்கொண்டவராக பார்க்கின்றோம்.
நம்முடைய உண்ணா நோன்பு இந்த அருமையான தவக்காலத்தில் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நோன்பாக இருக்க வேண்டும். பெற ஆற்றலை வல்லமையும் பெறக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இன்று வெள்ளிக்கிழமை, இன்று தவக்காலத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிலுவை பாதை, நோன்பு, திருப்பலி, நற்கருணை ஆராதனை அத்தனையும் எங்களுக்கு பேறு பலன்களாக அமைய ஆசீர்வதியுமப்பா. இதோ இந்த நாளில் நோன்பை பற்றி நீ தெள்ளந்தெளிவாக கூறுகிறேன். பண உதவி செய்கின்ற போது பிறர் மட்டும்தான் நலம் பெறுகிறார். ஆனால் நோன்பு ஒரு தனி மனிதனை சார்ந்தது. அவர் உடலும் உள்ளமும் இதோ தியாகத்தோடு அர்ப்பணத்தோடு அதையெல்லாம் வருத்தி கொண்டு இந்த உண்ணா நோன்பு அவருக்கு ஆசீர்வாதத்தையும் இந்த தவத்துடைய மேன்மையும் தவ காலத்துடைய வல்லமையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அனுக்கிரகத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஒரு வேளை இரண்டு வேளை சாப்பிடவில்லை என்றாலும் அதனுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றவர்களாக, அதற்குரிய சக்தியும் வல்லமையும் பெற்றவர்களாக, அதற்குரிய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் பெற்றவர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.